செல்வன் ஐந்தாம் பாகம் தியாக சிகரம் பதினான்காம் அத்தியாயம் வானதியின் சபதம் திடும் பிரவேசமாக உள்ளே புகுந்த ஆழ்வார்க்கடியானை பார்த்து குந்தவை திருமலை நீ எப்படி இங்கே வந்து முளைத்தாய் எதற்காக வந்தாய் என்று கேட்டாள் அம்மணி எல்லாம் இந்த ஜோசியருடைய மோசடி வார்த்தையினால்தான் இன்று காலையில் இவரிடம் நான் போகும் காரியம் வெற்றிகரமாக முடியுமா என்று கேட்டேன் முடியும் என்று சொன்னார் ஆனால் இந்த இடத்தை விட்டு சிறிது தூரம் போகக்கூட முடியவில்லை காரியம் வெற்றி பெறுவது எப்படி ஆகையினால்தான் சற்று முன் பழுவேட்டரையர் கூறியதை நான் ஆமோதிக்கிறேன் இவருடைய ஜோதிட சாஸ்திரமே ஏமாற்றா அல்லது இவர்தான் வேண்டுமென்று ஏமாற்றினாரா என்று கேட்டு தெரிந்து கொண்டு போக வந்தேன் பழுவேட்டரையரின் குரலை இங்கே கேட்டதும் இவர் பேரிலேயே எனக்கு சந்தேகம் ஊர்ஜிதப்பட்டது ஆனால் தங்களை இங்கு நான் இல்லை என்றான் என்னை நீ எதிர்பார்த்திருக்க முடியாதுதான் நீ எதற்காக வந்தாய் என்ன காரியம் வெற்றி அடையுமா என்று ஜோதிடரை கேட்டாய் இரகசியம் ஒன்றுமில்லையே என்றாள் இளவரசி தங்களுக்கு தெரிய முடியாத இரகசியம் இருக்க முடியும் சக்கரவர்த்தியின் கட்டளைப்படி நேற்றிரவே முதன் மந்திரி என்னை நாகப்பட்டினத்துக்கு போகும்படி ஏவினார் இளவரசரை கையோடு அழைத்து வருவதற்காகத்தான் வழியில் செம்பியன் மாதேவியை பார்த்து அவரிடமும் ஓர் ஓலையை கொடுத்து போகும்படி ஏவினார் தாங்கள் எப்போது தஞ்சையிலிருந்து கிளம்பினீர்கள் தேவி பொழுது விடிந்து சிறிது நேரத்துக்குப் பிறகு கிளம்பினோம் இதை ஏன் கேட்கிறாய் திருமலை கொடும்பாளூர் படைகள் தஞ்சை கோட்டையை சூழ்ந்து கொண்டு விட்டனவா என்று தெரிந்து கொள்வதற்காக கேட்டேன் என்ன என்ன ஆம் தேவி தங்களுக்கு தெரியாதா என்ன நேற்றிரவு சக்கரவர்த்தியை பார்த்து விட்டு முதன் மந்திரி அவருடைய மாளிகைக்கு திரும்பி வந்தபோது இரண்டு செய்திகள் காத்திருந்தன ஒன்றுதான் நாகைப்பட்டினத்திலிருந்து இளவரசர் புறப்பட்டு வருகிறார் பெரும் ஜனக்கூட்டம் புடை வந்து கொண்டிருக்கிறார் என்பது அதை நானும் இன்று காலை அறிந்தேன் என் தம்பியை இங்கே தடுத்து நிறுத்தி கொள்வதற்காகவே புறப்பட்டு வந்தேன் இன்னொரு செய்தி என்றாயே அது என்ன ஆழ்வார்க்கடியான் வானத்தியை சுட்டி காட்டி அம்மா இந்த கொடும்பாலூர் இளவரசியை எதற்காக அழைத்து வந்தீர்கள் என்று கேட்டான் அவள் எப்போதும் வருவது போல் இப்போதும் வந்தாள் அழைத்து வந்தேன் எதற்காக கேட்டாய் இரண்டாவது செய்தியை இந்த இளவரசி இருக்கும்போது சொல்ல இருக்கிறது சொல் திருமலை இவள் எனக்கு எவ்வளவு அந்தரங்கமானவள் என்பது உனக்கு தெரியாதா எனக்கு தெரியக்கூடியது எதுவும் இவளுக்கும் தெரியலாம் ஆனாலும் இந்த இளவரசிக்கு சம்பந்தப்பட்ட காரியம் அது தென்திசை சேனாதிபதி புதி விக்கிரம கேசரி ஒரு மாபெரும் சைன்யத்தை கொண்டு தஞ்சை கோட்டையை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார் என்று நேற்றிரவு முதன் மந்திரிக்கு செய்தி வந்தது சேனாதிபதியிடமிருந்து ஓர் ஓலையும் முதன் மந்திரிக்கு வந்தது சக்கரவர்த்தியை தஞ்சை கோட்டையிலும் சின்ன இளவரசரை ஏதோ ஓர் இரகசிய இடத்திலும் பழுவேட்டரையர்கள் சிறைப்படுத்தி வைத்திருப்பதாக அதில் குற்றம் சாட்டியிருந்தது பழுவேட்டரையர்கள் தனாதிகாரி பொறுப்பையும் தஞ்சை காவல் பொறுப்பையும் உடனே விட்டு நீங்க வேண்டும் என்றும் இளவரசரை கொண்டு வந்து ஒப்புவிக்க வேண்டும் என்று எழுதியிருந்தது லாவிட்டால் இன்று மாலைக்குள் தஞ்சை கோட்டையை சுற்றி முற்றுகை ஆரம்பமாகி விடும் என்று எழுதியிருந்தது அம்மணி தஞ்சைக்கு தெற்கு திசையிலும் மேற்கு திசையிலும் ஏற்கனவே கொடும்ப படைகள் நெருங்கி வந்து விட்டனவே தங்களுக்கு தெரியாதா தெரியாது முதன் மந்திரி பற்றி ஒரு வார்த்தையும் என்னிடம் சொல்லவில்லையே சொல்லியிருந்தால் நீங்கள் ஒருவேளை தஞ்சை கோட்டையை விட்டு புறப்பட்டிருக்க மாட்டீர்கள் முக்கியமாக கொடும்பாளூர் இளவரசியை உடனே வவியேற்றிவிட முதன் மந்திரி விரும்பியிருக்கலாம் அது ஏன் இவள் அங்கு இருந்தால் என்ன நேர்ந்து விடும் இந்த இளவரசியை சின்ன பழுவேட்டரையர் ஒருவேளை சிறைப்படுத்தினாலும் படுத்தி விடுவார் அவ்வளவு துணிச்சல் அவருக்கு வந்து விடுமா மெய்யாகவே இதை நீ சொல்லுகிறாய் ஆம் தேவி மேலும் தென்திசை சேனாதிபதி சொல்லி அனுப்பிய செய்தியை கேட்டால் தாங்களே அறிந்து கொள்வீர்கள் என்ன மேலும் என்ன இளவரசர் அருள்மொழிவர்மருக்கும் கொடும்பாளூர் இளவரசி வானதி தேவிக்கும் உடனே திருமணம் நடத்தியாக வேண்டும் ஆதித்த கரிகாலர் தமக்கு இராஜ்யம் வேண்டாம் என்று சொல்வதால் அருள்மொழி சோழரையே அடுத்த பட்டத்துக்கு உரியவராக யுவராஜ பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார் இதற்கெல்லாம் சம்மதிக்காவிட்டால் தஞ்சை கோட்டையை மூன்றே நாளைக்குள் தரை மட்டமாக்கி விடுவேன் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் சோழ நாட்டு மக்கள் தம்மை ஆதரிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார் இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வானதி அக்கா என் பெரியப்பாவுக்கு திடீரென்று பைத்தியம் பிடித்து விட்டதா என்ன என்று ஆத்திரத்துடன் கேட்டாள் ஏன் வானதி அப்படி சொல்கிறாய் வெகு காலமாக பலர் மனத்தில் இருந்த விஷயத்தையே உன் பெரியப்பா இப்போது பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார் பழுவேட்டரையர்கள் மதுராந்தகனுக்கு பட்டம் கட்ட வேண்டும் என்ற முயற்சி தொடங்கியிருப்பதினால் கொடும்பாளூர் மன்னரும் திருக்கோவலூர் மலையமானும் இவ்விதம் இப்படையாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் ஆம் தாயே திருக்கோவலூர் மலையமான் கூட இதற்குள் ஒரு பெரிய சைன்யத்துடன் கடம்பூர் கோட்டைக்கு சமீபம் வந்திருப்பார் என்னிடம் அவர் பேசியதிலிருந்தே அவ்வாறு தான் ஊகித்தேன் முதன் மந்திரிக்கும் தகவல் கிடைத்திருக்கிறது ஆனால் இப்போது நான் அறிந்திருக்கும் செய்திகள் அவர்கள் இருவருக்கும் தெரியாது அவர்கள் இரண்டு பேருடனும் நான் பேசி உள்நாட்டு சண்டை நேராமல் தடுத்தாக வேண்டும் எப்படி செய்ய போகிறேனோ தெரியவில்லை தாயே நிலைமை இப்போது மிகவும் முற்றி போய்விட்டது இனிமேல் ஒரு பெரிய பாரத யுத்தம் நடந்தே தீரும் போலிருக்கிறது இதை பாரத யுத்தம் என்று கூறியது ரொம்ப சரி திருமலை இப்போது யுத்தம் மூண்டால் அது ஒரு சகோதர தான் இருக்கும் உற்றார் உறவினருக்குள்ளே நிகழும் சர்வ நாச யுத்தமாக இருக்கும் வானதி இதை கேள் என் பாட்டானாரின் தகப்பனார் புகழ்பெற்ற பராந்தக சக்கரவர்த்தி பழுவேட்டரையர் குலத்தில் பெண் கொண்டார் அவருடைய மகள் என் சிறிய பாட்டி கொடும்பாலூரின் அரசரை மணந்து கொண்டார் என் பாட்டனார் அறிஞ்சயர் கொடும்பாளூர் பெண்ணை மணந்து கொண்டார் என் தந்தையோ திருக்கோவலூர் மலையமான் மகளை மணந்திருக்கிறார் இப்படி இந்த மூன்று குல மன்னர்களும் எங்கள் குலத்துடன் நெருங்கிய உறவு பூண்டவர்கள் ஒன்றுக்குள் ஒன்றாக கலந்து போனவர்கள் ஆயினும் அவர்கள் இப்போது கச்சை கட்டி கொண்ட சண்டைக்கு ஆயத்தமாகி வருகிறார்கள் இந்த விதியை என்னவென்று சொல்கிறது இவர்களுடைய சண்டையினால் சோழ ராஜ்யமே அழிந்துவிடும் போலிருக்கிறது அக்கா எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை எப்படியாவது சண்டை போட்டுக்கொண்டு சாகட்டும் ஆனால் இதில் என் பெயரை என் பெரிய தகப்பனார் எதற்காக இழுக்க வேண்டும் உடனே திரும்பி போய் என் பெரியப்பாவை பார்த்து சண்டை பிடிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது அதனால் என்ன பயன் கண்ணே நீ சொல்வதை உன் பெரிய தகப்பனார் கேட்க மாட்டார் நீயும் நானும் சேர்ந்து மன்றாடினாலும் பயன்படாது சிறு வயது பெண்களாகிய நாம் சொல்வதை உன் பெரியப்பாவை போன்ற கிழவர்கள் கேட்க மாட்டார்கள் என் தம்பி அருள்மொழிவர்மன் மூலமாகத்தான் இந்த சண்டை நேராமல் தடுக்க முடியும் திருமலை நீ போனவன் ஏன் திரும்பி வந்தாய் அருள்மொழி இப்போது எங்கே இருக்கிறானாம் திருவாரூரிலிருந்து நேற்றிரவே புறப்பட எண்ணியதாக கேள்வி ஆனால் வழியெல்லாம் ஒரே வெள்ளக்காடாக இருப்பதால் வர முடியவில்லையாம் நானும் பழையாறைக்கு அப்பால் போக பார்த்து முடியாமல் திரும்பி வந்தேன் குடமுருட்டி உடைப்பெடுத்து ஒரே சமுத்திரமாக செய்திருக்கிறது எப்படியும் வெள்ளம் வடியும் அதற்கு பிறகு அருள்மொழி இந்த வழியாக வந்துதானே ஆக வேண்டும் அதுவரை காத்திருக்க வேண்டியதுதான் அதற்குள் தஞ்சையில் ஏதேனும் விபரீதம் நேர்ந்து விடப்போகிறதே என்று கவலையாயிருக்கிறது திருமலை நீ உடனே தஞ்சாவூர் திரும்பி போய் கொடும்ப அழூர் மன்னரை கண்டு நான் சொல்லும் செய்தியை சொல்ல முடியுமா அருள்மொழி வரும் வரையில் தஞ்சை கோட்டையை முற்றுகையிட வேண்டாம் என்று தெரிவிப்பாயா அக்கா நானும் இவருடன் தஞ்சைக்கு போகட்டுமா நீ இந்த மனிதருடன் போய் நசைவாய் என் கண்ணே போய் என் பெரிய தகப்பனாருடன் சண்டை பிடிப்பேன் என்னவென்று சண்டை பிடிப்பாய் உன் பேச்சை அவர் கேட்டு சண்டையை நிறுத்தி விடுவாரா சண்டையை நிறுத்தினால் நிறுத்தட்டும் நிறுத்தாவிட்டால் எப்படியாவது நாசமாக போகட்டும் என் பெயரை இதில் இழுக்க வேண்டாம் என்று வற்புறுத்துவேன் உன் பெயரை இழுக்கிறார்களா அது எதற்காக சற்று முன் இந்த வீர சொன்னதை நீங்கள் கேட்கவில்லையா அக்கா என்று வானதி கூறி வெட்கத்தினால் தலை குனிந்தாள் உன்னை பற்றி யார் என்ன சொன்னார்கள் திருமலை நீ இந்த பெண்ணைப் பற்றி என்ன சொன்னாய் இவரை பொன்னியின் செல்வருக்கு மனம் செய்விக்க வேண்டும் என்று சேனாதிபதி வற்புறுத்துவதை பற்றி சொன்னேன் அல்லவா அதை குறிப்பிடுகிறார் போலிருக்கிறது வானதி அதில் என்ன உனக்கு ஆட்சேபம் பொன்னியின் செல்வனை மணந்து கொள்வதற்கு உனக்கு பிரியம் இல்லையா பிரியம் இருக்கிறதோ இல்லையோ அதை பற்றி இப்போது என்ன பேச்சு கல்யாணத்தையும் பட்டங்கட்டுவதையும் என் பேரில் தந்தை சேர்த்து பிரஸ்தாபிப்பதைத்தான் நான் ஆட்சேபிக்கிறேன் என்னை சோழ சிம்மாசனத்தில் ஏற்றுவிப்பதற்காகவே என் பெரிய தந்தை இந்த சண்டையை ஆரம்பிக்கிறார் என்றல்லவா ஏற்படுகிறது இச்சமயத்தில் ஒரு பெண்ணின் குரல் கொடும்பாளூர் இளவரசிக்கு சிம்மாசனம் ஏறுவது என்றாலே ரொம்ப வெறுப்பு போலிருக்கிறது என்று கூறியதை கேட்டு எல்லாரும் அக்குரல் வந்த இடத்தை பார்த்தார்கள் அங்கே ஓடக்கார பெண் பூங்குழலி நின்று கொண்டிருந்தாள் குந்தவை அவளை வியப்புடன் பார்த்து பெண்ணே நீ எப்படி இங்கே வந்தாய் இன்று காலை உன்னையும் ஈழத்து ராணியையும் காணாமல் நாங்கள் தேடி அலைந்தோமே உன் அத்தை எங்கேயே என்று கேட்டாள் தேவி மன்னிக்க வேண்டும் என் அத்தை என்னை பலவந்தமாக பழுவூர் அரண்மனையின் சுரங்க வழியாக பிடித்து எழுத்து கொண்டு வந்து கோட்டைக்கு அனுப்பி அனுப்பிவிட்டாள் நான் தஞ்சை அரண்மனையில் நாள் இருப்பது கூட என் அத்தைக்கு பிடிக்கவில்லை எனக்கும் அரண்மனை வாழ்வு பிடிக்கவில்லைதான் கொடும்பாளூர் இளவரசிக்கு சிம்மாசனமே வெறுத்து போயிருக்கும்போது என்னை போன்றவர்களுக்கு அரண்மனையில் வசிக்க எப்படி பிடிக்கும் என்றாள் பூங்குழலி பெண்ணே எதையோ கேட்டால் எதையோ சொல்லுகிறாயே உன் சித்தம் சரியான நிலையில் இல்லை போலிருக்கிறதே என்றாள் குந்தவை அக்கா அவள் சித்தம் சரியாகத்தான் இருக்கிறது என்னை கேவலப்படுத்துவதற்காக வேண்டுமென்று இப்படி பேசுகிறாள் நான் சோழ நாட்டின் சிம்மாதனம் ஏறி மகாராணி ஆக வேண்டும் என்ற அசை கொண்டிருக்கிறேனாம் அதற்காகத்தான் தங்கள் தம்பியை பொன்னியின் செல்வரை மணக்க விரும்புகிறேனாம் இவளுடைய மனசு எனக்கு நன்றாய் தெரிந்திருக்கிறது என்றாள் வானதி பாம்பின் கால் பாம்பு அறியும் என்ற பழமொழி பொய்யாகப் போகுமா என்றாள் பூங்குழலி பெண்களே நிறுத்துங்கள் எந்த சமயத்தில் என்ன பேசுவது என்றே உங்களுக்கு தெரியவில்லை பூங்குழலி உன் அத்தை இப்போது எங்கே இருக்கிறாள் என்று குந்தவை கேட்டாள் பழுவூர் மாளிகையைச் சேர்ந்த பொக்கிஷ நிலவரையில் இருக்கிறாள் எதற்காக அங்கே ஒரு கொலைகாரன் கையில் வேலுடன் ஒளிந்து கொண்டிருக்கிறான் ஆகா அவனை நாங்கள் இருவரும் இன்று அதிகாலையில் படுத்தி வைத்த பாட்டை நினைத்தால் எங்கள் இருவரையும் இரண்டு பெண் பேய்கள் என்று நினைத்து கொண்டு அவன் மிரண்டு போய் அங்குமிங்கும் ஓடியதை எண்ணினால் என்று கூறிவிட்டு பூங்குழலி லகலவென்று சிரித்தாள் இந்த பெண்ணுக்கு சித்த பிரமைதான் என்று குந்தவை மனதில் எண்ணிக்கொண்டு அப்புறம் சொல் அவன் யார் எதற்காக ஒளிந்திருக்கிறான் உங்களுக்கு எப்படி அது தெரிந்தது என்று கேட்டாள் அதெல்லாம் எனக்கு தெரியாது தேவி என் அத்தைக்கு வாய் பேச முடியவிட்டாலும் காது கேளாவிட்டாலும் நமக்கெல்லாம் தெரியாத விருயங்களை தெரிந்து கொள்ளும் அதிசயமான சக்தி உண்டு அரண்மனையில் உள்ள யாரோ ஒருவரை கொல்லுவதற்காக அவன் அங்கே காத்திருக்கிறான் என்று எப்படியோ அறிந்து கொண்டாள் தேவி பத்து தலை இராவணேசுவரனுடைய கைகளை உடைப்பதற்கு என் அத்தை பிரயத்தனப்பட்டாலே அது எதற்கு என்று தெரியுமா தெரியாது உனக்கு தெரிந்தால் உடனே சொல் என் அத்தை இராவணன் கரங்களை தகர்க்க முயன்றதை பார்த்தபோது நீங்கள் எல்லாரும் அவளை பிச்சி பைத்தியக்காரி என்று நினைத்தீர்கள் ஆனால் என் அத்தை பிச்சி அல்ல அந்த இராவணன் கைகளுக்கு மத்தியிலேதான் பழுவேட்டரையரின் நிலவரை பொக்கிஷத்துக்கு போகும் சுரங்கப்பாதை இருக்கிறது ஆகா அப்படியா என்று குந்தவை அதிசயித்தாள் ஈழத்து ஊமை ராணி சக்கரவர்த்தியின் அரண்மனைக்கு எப்படி வந்தாள் என்பதும் தெரிகிறது என்றான் ஆழ்வார்க்கடியான் இத்தனை நாளும் அரண்மனையிலிருந்த நமக்கு அப்படி ஒரு சுரங்க வழி இருப்பது தெரியாமல் போயிற்றே இருக்கட்டும் நீ ஏன் உடனே அரண்மனைக்கு வந்து எங்களிடம் இதையெல்லாம் சொல்லவில்லை உன் அத்தையை தனியாக விட்டுவிட்டு ஏன் வந்துவிட்டாய் என்றாள் பிராட்டி அத்தையின் பிடிவாதம்தான் காரணம் அங்கே ஒளிந்திருப்பவனை தான் பார்த்து சொல்லி என்னை வகையே அனுப்பிவிட்டாள் ஏன் ஏன் அதைவிட முக்கியமான காரியம் எதற்காகவாவது உன்னை உப்பினாளா ஆம் அம்மணி அது என்ன பெண்ணே பொன்னியின் செல்வருக்கும் ஏதோ ஆபத்து வரப்போகிறது என்று என்னுடைய அத்தை தன் அதிசய சக்தியினால் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் அவர் இருக்கும் இடத்துக்கு போகும்படி என்னை அனுப்பினாள் ஆகா பொன்னியின் செல்வன் இருக்கும் இடத்தை தேடித்தான் நீ போய்க் கொண்டிருந்தாயா அப்படியானால் ஏன் நின்று விட்டாய் இல்லை தேவி உண்மையை சொல்லிவிடுகிறேன் அரண்மனை காரியங்களில் இனிமேல் தலையிடுவதில்லை என்று தீர்மானித்து விட்டேன் கோடிக்கரைக்கு போய்க் கொண்டிருந்தேன் வழியில் இந்த வீர வைஷ்ணவன் என்னை சந்தித்து இங்கே அழைத்து கொண்டு வந்தான் நீங்கள் இருப்பது தெரிந்திருந்தால் வந்திருக்க மாட்டேன் பெண்ணே அரண்மனை உனக்கு ஏன் அவ்வளவு வெறுத்து போய்விட்டது எங்களை ஏன் பிடிக்காமல் போய்விட்டது உன்னை யார் என்ன செய்து விட்டார்கள் என்று இளைய பிராட்டி குந்தவை கேட்டாள் என்னை யாரும் எதுவும் செய்துவிடவில்லை யார் பேரிலும் எனக்கு குறையும் இல்லை சில பேருக்கு சிம்மாதனம் பிடிக்காமல் இருப்பது போல் எனக்கும் அரண்மனை வாழ்வு பிடிக்கவில்லை அவ்வளவுதான் என்று பூங்குழலி கூறிவிட்டு வானதியைக் கடை கண்ணால் பார்த்து நகைத்தாள் அதை கவனித்து வானதி ஆவேசம் வந்தவள் போல் ஓர் அடி முன்னால் வந்து கூறினாள் அக்கா இவள் மறுபடியும் என்னைத்தான் ஏசி காட்டுகிறாள் நான் சொல்கிறேன் கேளுங்கள் தங்கள் திருப்பாதங்களின் மீது ஆணையாகச் சொல்கிறேன் ஆகாசவாணி பூமாதேவி சாட்சியாக சபதம் செய்கிறேன் பொன்னியின் செல்வர் இந்த கண்டத்திலும் தப்பி பிழைத்தாரானால் அவர் மனமு வந்து என்னை கரம் பிடித்து மணந்து கொண்டாரானால் அத்தகைய பெரும் பேறு எனக்கு கிடைத்ததானால் தஞ்சை அன்மனை சிம்மாதனத்தில் நான் ஒரு நாளும் உட்காரவே மாட்டேன் இது சத்தியம் சத்தியம் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி